அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to smile today. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மட்டன் பிரியாணி. பாய் வீட்டு மட்டன் பிரியாணி ரொம்பவே ஸ்பெஷலாக கல்யாணத்தில் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி எவ் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டான ஒரு மட்டன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒன் கேஜி மட்டன் பிரியாணி பண்ண போகிறேன். அதற்கான மெஷர்மெண்ட் தான் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிளேட் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஃபுல் பிளேட் நிறையா வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். ஒம்பது ஏலக்காய், ஒம்பது கிராம்பு, பட்டை ஒரு அஞ்சு பட்டையை குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்கேன். ரெண்டு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு மல்லியும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு ஆறு பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். ஹண்ட்ரட் எம்எல் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு ஆறு தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணி நான் இங்கே வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். கீ ஃபிஃப்டி கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஜின் இது ஒரு பேஸ்ட்டு, இது வீடியோவில் பாருங்கள் இது எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியோட ஒரு பத்து பாதாமை சேர்த்து அது கூடவே தயிர் ஒரு மூணு ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி அது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் கறி எப்படி வேக வைக்கிறதுன்னு சொல்கிறேன். இதில் ஒன் கேஜி அரிசிக்கு நான் ஒன்றே கால் கிலோ கறி இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு தக்காளி நான் இங்கே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் அது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி, வெங்காயம், மசாலா இதெல்லாம் போட்டு வேக வச்சோம்னா நமக்கு பிரியாணியில் உள்ள கறி கூட டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் பிரியாணியில் உள்ள கறியை சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதில் வந்து பிரியாணியில் உள்ள கறி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் மசாலா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், நிறையா ஆட் பண்ணிடாதீங்க, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து இது கூட நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் சேருங்க. ப்ளஸ் பிரியாணி மசாலா வந்து இது கூட நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது இந்த மசாலாலாம் சேர்க்கும்போது நமக்கு கொஞ்சம் இந்த கறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப கொஞ்சம் இந்த கறியே வந்து டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கூடவே நான் வந்து ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அந்த லெமனையும் இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து இதை வந்து அப்படியே நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே அடுப்பில் வச்சு ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் வேக வைங்க.
வாங்க பிரியாணியை நம்ம எப்படி தாளிக்கலான்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சட்டி நல்லா ஹீட் ஆனோன்னே ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிலை ஊற்றுனதுக்கப்புறம் நெய் ஃபிஃப்டி கிராமில் பா கொஞ்சம் ஒரு டென் கிராமை தனியாக எடுத்து வச்சுட்டு மீதியை சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த ஸ்பைசஸ்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது வந்து பிரிஞ்சி இலை, இது எங்கள் தோட்டத்தில் வந்து முளைக்கிறது. ஸோ அதையுமே நான் இது கூட சேர்த்துக்கிறேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வேகிறதுல தான் இதில் மெயினே வந்து இருக்குது. இந்த அளவு வெங்காயம் வந்து வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஃபைவ் டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த குண்டு கரண்டியில் வந்து ஃபைவ் டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அது நல்லா வெந்ததுக்கப்புறம் தக்காளி வந்து நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வெந்து நூல் மாதிரி ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பாதாம் தக்காளி எல்லாமே சேர்த்து அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் அதே biryani masala, chicken sixty five masala plus mutton masala வந்து இதில் சின்ன குட்டி ஸ்மால் ஸ்பூனில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ரொம்ப ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு மாதிரி மசாலா வந்து ஒரு மாதிரி ரொம்ப அதிகமாக ஆன மாதிரி இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. லிமிட்டாக கொஞ்சமாக, எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சமாக ஆட் பண்ணிங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், காரம் அதிகமாக வேணாம் அப்படிங்கிறதுக்காக. இன் புதினா மல்லி எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எண்ணெய் இந்த அளவு பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எண்ணெய் நல்லா நம்ம எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கறியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். கறி நல்லா வெந்துருச்சு. அந்த கறியில் உள்ள தண்ணியெல்லாம் ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துட்டு அந்த கறியை மட்டும் இதில் வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தயிர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தயிரை வந்து இதில் வந்து ஹண்ட்ரட் எம்எல்லை வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நான் இதுக்கு முன்னாடி பிரியாணியில் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எம்எல் தயிர் நான் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்டில் ஒரு ஃபிஃப்டி எம்எல் தயிர் சேர்த்துருக்கேன். டோட்டலாக வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் ஒன் கேஜிக்கு ஒன் கேஜி பிரியாணிக்கு டூ ஹண்ட்ரட் எம்எல் தயிர் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். தயிர் எந்த இந்த அளவு சேர்க்குறீங்களோ அந்த அளவு வந்துட்டு கறியுமே சரி ரைஸுமே சரி ரொம்பவே சாஃப்டாக நல்லா இருக்கும். ரொம்ப சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும். தயிர் சேர்க்குற சேர்க்க சேர்க்க நல்லா வந்து பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா அந்த தயிர் அந்த கிரேவியோடு வந்து நல்லா கொஞ்சம் அப்சர்வ் ஆனோன்னே தண்ணி நம்ம இதுக்கு சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி கா உலக்கு வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த இதை நாங்கள் வந்து கா உலக்குன்னு தான் சொல்லுவோம். இந்த உலக்கில் வந்துட்டு ஒரு ஒன்றுக்கு ஒன்றரை உலக்கு தண்ணி இந்த இதுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ என்னோடய மெஷர்மெண்ட் படி மூணு உலக்கு அரிசி என்கிட்ட இருந்துச்சு. அதில் வந்துட்டு நான் வந்து இந்த கறி வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியோட அந்த தண்ணியையும் அரிசி க அரிசியை நான் வந்து ஒரு ஒன் சைடு வந்து பிரியாணியை தாளிக்கும் போதே அரிசியை கழுவி நான் நல்ல தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அந்த தண்ணியையும் கறி வேக வச்ச தண்ணியுமே நான் இந்த பிரியாணியில் வந்து சேர்க்க போகிறேன். பத்தாததுக்கு தான் நான் நார்மல் வாட்ரு சேர்க்க போகிறேன். இப்போ வந்து மூணு உலக்குக்கு நாலு நாலரை உலக்கு தண்ணி வந்து நான் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே நான் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு, உப்பு தான் ரொம்ப மெயினு. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும். நம்ம குடிச்சு பார்க்கும்போது ஹெவியாக இருந்துச்சுன்னா பிரியாணிக்கு அந்த அரிசி நம்ம போடும்போது அந்த பிரியாணியோட அந்த அரிசிக்கு எல்லாத்துக்கும் கரெக்டான அளவு வந்துடும். தண்ணி இந்த அளவு உப்பு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எந்த ஒரு தண்ணியுமே இல்லாமல் அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பொறுமையாகவே ஆட் பண்ணுங்கள். ரொம்ப அப்படியே போட்டு கவுத்திடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு பிரியாணியை வந்து நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா நம்ம அடுத்து வந்து தம் போடுற ஸ்டேஜுக்கு வரப்போகிறோம். தம் போ எப்படி போடுறதுன்னா இந்த அளவு ஒரு பதம் வரணும். அதாவது தண்ணியும் அந்த அரிசியும் த அரிசி வந்து மேலே வந்துடும், தண்ணி வந்து கீழே போயிடணும். அந்த அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தம் போட போகிறோம். இப்போ எப்படி தம் போடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு ஒரு அந்த நம்ம பிரியாணியை மூடி இருக்குல்ல அந்த பிளேட்டை எடுத்து திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பிட்டு அந்த ஒரு ஒயிட் கலர் துண்டோ இல்லை ஏதோ ஒரு காட்டன் துண்டு எடுத்துக்கிட்டு அந்த காட்டன் துண்டை வந்து நல்லா அது மேலே சுற்றி அந்த சட்டி மேலே வச்சுட்டு மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டான ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து தம்மில் போட்டுருங்க. அந்த ஆஃப் அன் ஹவருக்கு அதுக்கு இடையில வந்து நான் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை ஓப்பன் பண்ணி நான் அதை வந்து லேசாக கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு அதுக்கு மேலே அந்த தம் வந்து நான் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே கரெக்டான ஸ்டேஜில் வந்து பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எங்கள் வீட்டில். இந்த இந்த பிரியாணியை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் கல்யாணத்துலலாம் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம Smile Today சேனலை sub like, share and subscribe பண்ணுங்கள். என்னோடய பையனுக்கு இந்த பிரியாணி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.